கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ந்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் வசனத்திலிருந்து சில காரியங்களை தியானிப்போம். இந்த வசனங்களை நான் வாசிக்கிறேன். உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும். உன் வலது கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து உபதேசிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து பாவத்தினுடைய அகோரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய கண்ணோ அல்லது கையோ நமக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கியோ அல்லது தரித்தோ போடு என்று சொல்லி மிகைப்படுத்தி கூறுகிறதை பார்க்கிறோம். இந்த வசனத்தின்படி பார்க்கும்போது நாம் இயேசு கிறிஸ்துவை விட்டு தூரம் போகும்படியாக, நம்மை இடறலடைய செய்யும்படியாக அநேக காரியங்கள் நமக்கு தடையாக காணப்படலாம். உதாரணமாக தவறான நட்புகளோ அல்லது தவறான பழக்க வழக்கங்களோ நாம் கிறிஸ்துவின் அண்டையாக சேரக்கூடாதபடிக்கு நமக்கு தடையாக காணப்படலாம். இப்படிப்பட்டதான காரியங்கள் நமக்கு மிகவும் பிடித்த ஒன்றாகவும் இருக்கலாம். குறிப்பாக இன்றைய சூழ்நிலையிலே இந்த சோசியல் மீடியா என்கிறதான காரியம் அநேகரை சாத்தானுடைய கண்ணியிலே சிக்க வைத்து கிறிஸ்துவனிடமிருந்து தூரப்படுத்தி அவர்களை நரகத்திற்கு நேராக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே இப்படிப்பட்டதான ஓர் அற்பமான சிற்றின்பங்களுக்காக நித்தியத்தை நாம் விட்டுவிடாதபடிக்கு, கிறிஸ்துவனிடமாய் நம்மை சேரவிடக்கூடாதபடிக்கு இடறல் உண்டாக்குறவைகளாகிய இவைகளை நாம் விட்டுவிடுவது நாம் நரகத்திலே பங்கடைவதை பார்க்கிலும் நலமாயிருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
எனவே இந்த நாளிலே நாம் கற்றுக்கொண்ட சத்தியத்தின்படியாகவே நம்மை கிறிஸ்தவனிடமிருந்து தூரப்படுத்தி நரகத்திற்கு தகுதியுண்டாக்குகிற எல்லா இடரலான காரியங்களையும் நாம் விட்டுவிட நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பற்றிக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த சத்தியத்தின்படி வாழ நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.